Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி அகரகர் யூஸ் பண்ணி ஜெல்லி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜெல்லி செய்ய ஒரு பவுலில் நான் ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து பத்து கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்திருக்கேன். இதை நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். பத்து கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்தோம் அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம ஊற வச்சுருக்க கடல் பாசியை சேர்த்துக்கலாம். இதை தண்ணி புழிஞ்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு சேர்க்கும்போது சீக்கிரமாகவே கரைஞ்சி வரும். அதுக்காக தான் ஊற வைக்கிறது. இந்த மாதிரி கடல் பாசியை சேர்த்துட்டு ஒரு தடவை லைட்டாக கிளறி விடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுங்க. கடல் பாசி கரைஞ்சாலே போதும். பாருங்கள், கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இதில் முக்கால் கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கலந் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நான் கலருக்காக கொஞ்சம் குங்குமப்பூ சேர்க்கிறேன். நீங் நீங்கள் வந்து குங்குமப்பூவுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு எசன்ஸோ ரோஸ் மில்க்கு இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை ஃப்ரெஷ் ஜூஸ் சேர்த்து செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். வாட்டர்மெலன், மேங்கோ இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து பார்த்தீங்களா, அதில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பதிலாக நான் இங்கே நம்ம அரை லிட்டர் தண்ணியும் அரை லிட்டர் பால் எடுத்து செஞ்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ குங்குமப்பூ கரைஞ்சி நல்லா கலர் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்க போகிறேன். டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் நட்ஸ் தூவி விட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா தூவிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இந்த மாதிரி தூவி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சு வச்சுருக்க மிக்ஸி இதில் சேர்த்துக்கலாம்.
இதில் மேலேயும் நான் டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் நட்ஸ் தூவி விடுறேன். இந்த நட்ஸுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இதை நான் ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக தட்டி விட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்துடும். பாருங்கள், சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சூப்பராக அல்வா மாதிரி கட்டாகி வந்திருக்கு. பார்க்க நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. சூப்பரான கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப குளிர்ச்சியானது. வெயில் காலத்துக்கு இதை எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் இன்றைக்கி இதில் எந்த ஃப்ளேவரும் சேர்க்காமல் செஞ்சுருக்கேன். இதை விடவே நீங்கள் ஏதாவது ஒரு ஃப்ளேவர் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு feedback சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.